Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி பதினேழு இரண்டு. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மீது வைத்திருக்கின்ற கிருபை பெரியதாக இருப்பதினாலே நாம் இன்றளவும் அவருடைய பிள்ளைகளாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நாம் சாட்சிகளாக வாழ்கின்றோம். ஆம், ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி வருகின்றார். அவருடைய கிருபைகளுக்கு அளவில்லை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய கிருபை பெரியது. ஏனென்றால் அவர் நம்மீது வைத்திருக்கின்ற அன்பு மகா பெரியது. அதன் நிமித்தமாய் அவர் நமது பாவங்களை, மீறுதல்களை, குற்றங்களை மன்னித்து நமக்கு கிருபையாய் இறங்குகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய கிருபையை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே வாழ்வதென்பது பெரிய ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதித்து அவரை சார்ந்து அவருக்கென்றே வாழும் பொழுது அவர் நம்மீது வைத்திருக்கின்ற கிருபையை நன்கு உணர முடியும். அது மட்டுமல்ல, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நமக்கு நல்லவராகவே இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்விலே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவருடைய கிருபைகளை உணர்ந்து அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். அவருக்காக வாழ முற்பட வேண்டும். அவர் நமக்கு செய்த அநேக ஆசீர்வாதங்களுக்காக நாம் அவருக்கு என்ன கைமாறு செய்ய போகின்றோம்? இதை நினைத்து கர்த்தருக்கே நாம் நம்மை அர்ப்பணித்து நம் வாழ்விலே அவரை உயர்த்த வேண்டும். நாம் சிறுகவும் அவர் பெருகவும் இந்த நாளிலிருந்து நாம் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். கர்த்தருக்காக வாழும் பொழுது அவருடைய ஆசீர்வாதங்கள் அளவில்லாதவைகள். அவர் நம்மை முன்குறித்து நம்மீது அன்பு கூறுகின்றார். அப்படியாக அவருடைய கிருபையை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே நாம் அவருக்கென்று சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது கிருபையை நாங்கள் உணர்ந்து நீர் எங்களுக்கு பாராட்டி வரும் இரக்கங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உமக்காகவே வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.